Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் வெளியே வரணுன்ற ஒரே காரணத்துக்காக டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடலான்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ பசுபதி கிட்ட இருந்து டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்தும் வாங்குறதுக்காக வராங்க. உடனே அந்த இடத்துல நிவின் வராங்க. நிவின் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க காவேரின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல, நான் விஜயை வெளியே எடுக்கிறதுக்கு விவாகரத்து பேப்பர்ல இவங்க கையெழுத்து போட சொல்றாங்க, அதனால நான் விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து போட போறேன்றாங்க. இங்க பார், நீ கையெழுத்து போட்டுட்டா உடனே இவங்க விஜயை வெளியே எடுத்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உடனே என்ன பண்ணுவாங்கன்றது உனக்கு தெரியுமா? விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்புறம் வயித்துல இருக்க குழந்தைக்கும் உனக்கு என்ன வழி? இதை பத்தி யோசிச்சு பாத்தியா? விஜய் ஒருவேளை நீ கையெழுத்து போட்டுட்டா விஜய் உன்னை விவாகரத்து பண்ண ஒத்துப்பாரா? இவங்க தான் லூசுத்தனமா ஏதோ பண்றாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க. நான் வந்து எவ்வளவு பெரிய லாயரா இருந்தாலும் அவங்கள கூட்டிட்டு வந்து விஜயை வெளியே எடுக்கிறது என்னுடைய பொறுப்பு. இவங்க சொல்றாங்கனால நீ கையெழுத்து போடாதுன்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாங்க. பின்னாடி யமுனா வந்து இப்ப எதுக்காக காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி வந்து நின்றுட்டு இருக்க? உன்னுடைய மனைவியா நான் இருக்கேன், அது உனக்கு பிரச்சனை இல்லையா? எதுக்காக இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு யமுனா ஒரு பக்கம் நிவின் கிட்ட சண்டை போட, காவேரி என்னுடைய பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், அவங்க உங்க வாழ்க்கையை அவங்க பாத்துக்கோங்க, தயவு செஞ்சு என்னை நிம்மதியை விடுங்கன்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.